அதாவது சிங்கத்தின் குகைக்குள்ளே உட்காந்துக்கிட்டே அது தலைக்குள்ளே தலையை விடுறவே நான். அதை மாதிரி இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னுடைய சுயமான முடிவு. இதில் யாருடைய தூண்டுதலும் கிடையாது. எனக்காக சிந்திக்கிற திறன் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவே. அதாவது என்ன இருந்தாலும் என் குடும்பத்தை என்னால் மறக்க முடியலை. நான் எனக்காக இல்லாட்டினாலும் என்னுடைய பேரன்களுக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் என் மனைவிக்காகவும் நான் வாழ வேண்டிய ஒரு சூழலில் நான் இருக்கேன். என்னதான் அவங்கள பிரிஞ்சு என் உடல் இங்கே இருந்தாலும் என் உசுறு அந்த பக்கம்தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேங்கிறத உங்கள் முன்னால் இப்போ சொல்ல போகிறேன். இதை கேட்குற யாரும் அதிர்ச்சி அடைய வேணாம். இதில் எந்த ஒரு ஆச்சரியமான விஷயமும் கிடையாது. சரியா? ஏன்னா இது நானாக சுயமாக எடுத்திருக்கேன். என் குடும்பத்தை பிரிஞ்சிருந்தாலும் முன்னாலையெல்லாம் வார வாரம் போவேன். ஒரு 2 நாளைக்கு போய் கறி, மீன், முட்டைகள், மீன்கள், அப்புறம் மட்டன் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட இந்த சண்டை நடந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் என் வீட்டுக்கே போகலை. ஆனாலும் என் பிள்ளைங்க அங்கே என்னத்தை வாங்கி சாப்பிட்டாங்களோ, நல்லது பொல்லது எதுவும் வாங்கி கொடுக்கலையே, அவங்க எதுவும் தின்னாங்களா வச்சாங்களா அப்படின்னு சொல்லி கூட எனக்கு தெரியலை. அதனால் இந்த மாதத்துலேருந்து நான் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இனிமேல் மாதம் ஒரு முறை ஒரு மூடை அரிசி, நல்ல வலம்புரி சங்கு அரிசி, 80 ரூபாயில் உள்ள மதிப்புள்ள அரிசி, ஒரு 50 கிலோ மூடை அல்லது 100 கிலோ மூடை, 3 கிலோ,
ஏன் கோயிலுக்கு நான் அன்னதானம் போட போறியா?
3 கிலோப்பா, 100 கிலோ இல்லைன்னு சொல்லலை, 3 கிலோ, மாதம் 3 கிலோ அரிசி வாங்கி தருவதாக நான் வந்து வாக்குறுதி கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். அது போக வீட்டுக்கு தேவையான கறி, மீன், முட்டை வகைகள், கோழிகள், நாட்டுக்கோழி ஒரு 50 வாங்கி அங்கே வந்து வளர்த்து தினம் தேவைப்படுறவங்க அங்கேயே அடித்து அவங்களே சாப்பிட்டுக்கிறட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்.
எப்படி தங்கத்தட்டெல்லாம் குடுத்து குடுத்து போட போறியா?
காய்கறிகள் வாங்கி போட போகிறேன். அதாவது கோழிகள் இல்லை 25 வருஷமாக அவங்க திங்காததா எல்லாம் சாப்பிட்டு அனுபவிச்சிட்டாங்க.
50 கிலோ கறி.
இனி மீன், முட்டை, கறி இதெல்லாம் தேவை கிடையாது அவங்களுக்கு.
ஆமா, 25 வருஷமா எதுவும் திங்காததா எங்க தின்னாங்க?
இனிமேல் காய்கறி வேணுங்கிறத அப்பப்போ வேணால் வாங்கிக்கிறட்டும். நான் வந்து ஒரு 10,000மோ 20,000மோ வாரத்துக்கு ஒரு முறை செலவு செய்யலாம் என்று நினைத்தேன். ஆனால் வாரம் 200 ரூபாயோ 300 ரூபாயோ தாராள மனசோடு நான் கொடுக்கறதுக்கு தயாராகிவிட்டேன். அதை வச்சு அவங்க காக்கில் கத்திரிக்காவோ இல்லை ஒரு முருங்கை வெண்டை எதுனாலும் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி என் பேரனுக்கும் இதில் நான் உறுதியாக இருக்கேன். அவனுக்கு கழுத்தில் ஒரு 5 பவுன் செயின் போடலான்னு ஆசைப்பட்டேன்.
எத்தனை பவுனு?
எனக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லாத காரணம் 5 பவுனில் வாங்கலான்னு நினச்சேன்.
எத்தனை பவுனு?
பண வசதி இல்லை, கம்மியாக இருக்குங்கிறனால ஒரு அரை பவுனில் ஒரு செயின் வாங்கி போடலான் இருக்கேன்.
சரி.
இடுப்புக்கு ஒரு தங்கத்தால் உண்டான அருணா கொடி
முதல்ல ஏன் இடுப்பு வாங்கி தங்கத்துல அரணா குடிப்பாங்க?
வெள்ளியில் வாங்கி போடுறேன். தங்கத்தில் வாங்க வசதி கம்மியாக இருக்குது. இவங்களுக்கு இடுப்பில் வந்து ஒட்டியானம் கேட்டிருக்கிறதுனால முதல் கட்ட நடவடிக்கை இவங்களுக்கு அருணாக்குடியா தங்கத்தாலான அருணாக்குடி இவங்களுக்கு தேவை.
அரணாக்குடி, தங்க அரணாக்குடி.
அதனால் இவங்களுக்கு நிறைவேற்றிட்டு அவனுக்கு வந்து இப்போ அடுத்து பிற்காலங்களில் அவன் வளர்ந்து வர சூழ்நிலையில் அவனுக்காக வந்து வேறு ஏதாவது செயின் 5 பவுன்லேயோ அரை பவுனில் வாங்கி போட்டுறேன். அது போக வந்து வேறு என்ன செய்யலாம்? அவ்வளோதானா? சரி, இவ்வளோதான் என்னால் செய்ய முடியும் என் குடும்பத்துக்கு. என்னை யாரும் தேட வேண்டாம். என் குடும்பத்தில் யாரும்
இப்ப யாரு உன்னை தேடிக்கிட்டு இருக்கா? உன்னை காணாங்கன்னு யாராவது தேடுறாங்களா? உன் மகன் போன் பண்ணானா என் வீட்டுக்கு வரலன்னு, இல்ல உன் பேரன் பேசுறானா, இல்ல யாராவது உன்னை தேடுறாங்களா? நீ அங்கிட்டு ஒழுங்கா சரி அப்படிங்கிற மாதிரி தானே இருக்காங்க. உன்னை யார் தேடி இருக்காங்கிற பவுத்துல உட்காந்து பேசிட்டு இருக்க.
அப்படி இல்லை. நான் 6 மணி லைவ் முடிஞ்ச உடனே 6 to 7 1 மணி நேரம் என் மகன்கிட்டையும் என் பேரன்ட்டையும் பேசிட்டு தான் நான் வர்றேன்.
யார் நீ?
ஆமாம்.
இதை நான் நம்பணும்.
அது போக வந்து சுமியும் அப்பப்போ எனக்கு வந்து காதல் மெசேஜ் தூதுகள்லாம் விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஐயோ,
அதையும் நான் வேணாம்னு சொல்லி இப்போ தடுத்து நிறுத்திட்டேன். வேணாம், பிளாக்ல போட்டேன் நம்பரை தூக்கி. அதனால் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியாது.
ஏன் போய் கூட பாத்துட்டு வா, யாரும் உன்னை.
லைவில் மாத்திரமே அவங்க பேசுகிறத நான் வந்து
ஐயா கிளம்பு, முதல்ல போய் பாத்துட்டு வா. இங்க எதுக்கு உட்காந்து நான் சொல்லிட்டு இருக்க?
லைவுகளை கேட்டும் அவர்கள் போடும் ஒவ்வொரு ஷார்ட்ஸு ரீல்ஸு இதெல்லாம் பார்த்தும் நான் வந்து என் மனசை ஆற்றிக்கிறேன். நான் ஏதோ நாங்கள் பண்ண அந்த பழைய காதல் என் மனசில் நிலச்சி நிற்காட்டினாலும் ஏற்கனவே நின்றுச்சு. இப்போ நான் முழுசாக உதறிட்டேன். அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படிங்கும்போது அவங்க யார் நம்மளுக்கு? சரியா? அவங்களுக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. முடிஞ்சு போச்சு எல்லாம். நான் இங்கேருந்து போனாலும் இப்போ கூட நான் யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் அம்மா வீட்டில் போய் உட்காந்து அங்கே போய் சுமிக்கிட்டேயோ என் மயங்கிட்டேயோ பேசிடுவேனோ அப்படிங்கிற பயத்தில் என்னைய கட்டுப்படுத்தி இங்கேயே உட்கார வச்சு நான் பேசுகிற மாதிரி யாரும் நினைக்க வேணாம். எனக்குன்னு இருக்கிற முழு சுதந்திரமும் உண்டு. நான் இப்போ காலையில் வீடியோ 8 நிமிஷம் வீடியோ எங்கே போட்டாலும் மாலை 6 மணி லைவு எப்பயும் போல் நான் அங்கே தான் போடுவேன். தினசரி என்னை வந்து இவங்க சில பேர் சதி பண்ணி நீ வீடியோ அங்கே போய் பேசினா பேசி முடிச்சதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியோட தொடர்பில் இருக்கிறதா எனக்கு தகவல் கசியுது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நான் கட்டுப்பட்டு வந்து அடங்கி போகிற ஆள் கிடையாது. எப்பயுமே எனக்குன்னு ஒரு இன்னொரு முகம் இருக்குது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த முகத்தை யாருமே பாத்துறாதீங்க. இல்லை இல்லை, எனக்குன்னு இருக்கிற முகம் இருந்துச்சு, இப்போ உள்ளதை சொல்லலப்பா.
இல்ல எந்த முகம்? எந்த முகம்?
நான் பழச அடாடாடா நான் பழச பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
உனக்கு ஒரு ரெண்டு முகம் இருக்குதா?
சுமியை நான் தூக்கி போட்டு மிதிச்ச காலம் ஒரு காலம், அதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. சில பேர் இங்க இருக்கிற சில ஜென்மங்களே என்கிட்ட அடி வாங்கி இருக்குதுங்க.
என்னது என்னது?
சரி, இல்லை இல்லை, உன்னைய சொல்லலப்பா, சின்ன
யார் அடிச்சிருக்கா? ஒரே புடிச்ச திருக்குன்னு வச்சுக்க.
பையங்களை அடிச்சேன்லப்பா, அதை சொல்றேன்ப்பா.
முக்கால வச்சு நிரடி.
சின்ன வயசுல என் பிள்ளைகளை வந்து அடிச்சு அடிச்சு வளர்த்தேன்ல, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன? யார் என்னை கட்டுப்படுத்தவோ யாருடைய கட்டுப்பாட்டிலேயோ நான் கிடையாது. அதை முதல் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறணும், ரைட்டா? ஏப்பா கொஞ்ச நேரம் அமைதியாரு, உன்னைய பெருமைப்படுத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ற? உன்னை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தினா குடும்ப கட்டுப்பாடு தான் மேல உனக்கு பண்ணாத. ஆளை பாரு, நல்லா நடுவு வீட்டுக்குள்ள வந்து ஓசி ஓட்டிக்கிற மாதிரி உட்காந்துட்டு
இல்லை, நான் சொல்கிறேன், 1000 பேர் 1000 கேள்வி சூர்யாவை கேட்டாலும் அவளை இன்ன வரைக்கும் நான் என் தலையில தூக்கி வச்சு தான் கொண்டாடுறேன். அவளை கட்டப்பை கருப்பிங்கிறாங்க, குணா குகங்கிறாங்க, மூத்திரச்சந்துங்கிறாங்க, சிங்கப்பூர் போயிட்டு வந்த சிங்காரிங்கிறாங்க, இன்னும் அவ என்னென்ன பேர் இருக்கு, வேற என்ன இருக்கு, இன்னும் நிறைய இருக்குமே, குதிரை மூஞ்சிங்கிறாங்க, வழுக்க மண்டங்கிறாங்க, எவ்வளவோ அவப்பெயர்களை அவ தாங்கிக்கிட்டாலும்
உட்கார்ந்தாலே போதும். வச்சது யாரு? உன்னைய கூட தான் துபாய்க்காரன் திறந்து காமிச்சோட புருஷன்றாங்க.
நான் சொல்கிறத கேளுப்பா. ஐயய்ய, என்ன இருந்தாலும் நீ எனக்கு, நான் வந்து என்ன சொல்கிறேன், நீ எனக்கு நடமாடு நயன்தாரா தான் என்றைக்குமே.
சரத்து, ரிப்பாயி, சப்பி, உதயகுமார், சிக்கா, எத்தனை புருஷன்? அதான் சொல்றேன், எத்தனை புருஷன்றேன்.
1000 பேர் உன்னைய கருவா கொட்டங்கிறாங்க, கரண்டில் அடிப்பட்ட காக்காங்கிறாங்க.
ஏய், ஒரு பையனுக்கே எத்தனை புருஷன் வச்சாக்கிட்டே புட்டா புருஷன்ற.
நான் சொல்கிறத கேளேன் ஒரு நிமிஷம்.
அப்புறம் என்ன?
நான் உன்னை பெருமையாக பேசும்போது பேச விடுப்பா.
நீ வாயை மூடிட்டா அப்புறம் உனக்கு நான் மட்டும் பேர் வச்சுருவேன்.
என்ன பட்ட பேர் வச்சேன்?
துபாய் புரோக்கரு, பரமக்குடி புரோக்கரு, மதுரை புரோக்கர்னா அப்புறம் ஏகப்பட்ட புரோக்கர் பேர் வச்சுருவேன். மரியாதையா இருக்கு.
என்ன பாதம் புரோக்கரில் ஒரு புரோக்கர் தானே, எப்படி இருந்தாலும் மொத்தத்துக்கு மாமா புரோக்கர்னு சொல்லு.
இத்தனை சகலை இருக்கும் நீ இது புருஷ சகலை இல்லை.
ஆ
அப்போ உனக்கு என்னன்னு சொல்ற மாமா பையன்.
சரி, நான் எல்லாரும் சொல்கிறாங்கிறக்கா நானும் உன்னை என்ன கரண்ட் காக்கான்னு எதுவும் சொல்கிறேனா?
நீ துபாய்க்காரன் மட்டுமா மாமா? இல்ல, அதான் சொல்றேன், துபாய்க்காரன் மட்டுமா மாமா?
இல்லை உன் காலு கருகி போன டிரான்ஸ்ஃபர் மாதிரி இருக்குங்கிறாங்க, நான் ஏதாவது ஒத்துக்கிறேனா?
இரு,
ஏவே முன்னாலேயாவது உன்னை நான் விட்டு கொடுக்குறேனா?
நீ மூடிக்கிட்டு இருந்தாலே போதும்.
இப்போ வரைக்கும் உன்னை என்ன நடமாடுற நயன்தாரன் தானே சொல்கிறேன். ஆ
எதுக்குமா குழம்பு விட்டுருவேன், பேசாம பேசுறத பேசு.
பேசுகிறதானப்பா பேசிக்கிட்டு இருக்கேன். டேய், பட்டப்பேர் எவனாவது இனிமேல் வச்சு அவளை கட்டப்பை கருப்பின்னு கூப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நான் வேற மாதிரி இருப்பேன்.
பட்ட பேர் வைக்கிறாங்க, பட்ட பேர். ஊரே காரி
இனி நடவடிக்கையெல்லாம் வேற லெவலில் இருக்கும்டா, வேணாம்டா.
துபாய் புரோக்கர்னு கூப்பிடுங்க, அதான் நல்லா இருக்கும் பேரு.
ஏப்பா உன்னைய நான் பெருமைப்படுத்தினா நீ என்னை எதுக்கு கேவலப்படுத்துற?
எதுக்கு கட்டப்பை கருப்பின்னு அடையானா கூப்பிட்டாங்களா?
ஆளை பாரு. ஆ சமையல் பண்றா அப்படின்னா சமையல் மாத்திரம் அவன் மாத்திரம் பண்றது இல்லை.
நீ தான் என்னை அப்படி பேர் வச்சிருக்க.
அவ 2 காய்கறி நறுக்குன்னா நானும் 2 கூட மாட இருந்து ஒர்க் பண்றேன், நானும் வேலை பார்த்து கொடுக்குறேன். சமையலுக்கு வந்த பூசுலாம் ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு இலவும் தெரியாம இருந்தா. குழம்பு வைக்க சொன்னா அதில் உப்பள்ளி கொட்டுவா, நாசமா போனவ. ஆனால் அவளையும் நான் திருத்தி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் வைக்கிற குழம்ப டேஸ்ட் ஆக்குனதுக்கு காரணம் யாரு? நான் தான். இந்த வீடை இதை சுமியை விட ஒரு குப்பை கூலமாக போட்டு எலிப்புழுக்க வாடையும் இதாகவும் கோழிப்பீயும் கிடந்த இந்த வீடை நான் சொல்லி அடித்து திருத்தி மண்டையில் புடனிலேயே 4 போட்டதுனால தான் இன்னைக்கு ஒழுக்கஞ்சலுக்கமாக வீடை சுத்தமாக வச்சிருக்கா. கக்குசு இவ தான் முத கழுவிக்கிட்டு இருந்தா, அதில் இவ தான் வந்து எக்ஸ்போர்ட்டாக இருந்தா. அவளை வேணான்னு சொல்லிட்டு இடையில நான் கழுவுனேன் தெரியுமா? அந்த அளவுக்கு இவளுக்கு சுத்தத்தை சொல்லி கொடுத்து நான் வளர்த்தேன். சுத்தம் சோறு போடுங்கிறத நான் இவளுக்கு பழமொழியாக கொண்டு வந்தேன். அப்பேற்பட்டவனை தேவையில்லாமல் நான் என் குடும்பத்துக்கு போய் செஞ்சிருவேனா? இல்லை இவளுக்கு தெரியாமல் மறைமுகமாக போய் நான் அங்கே முத்துப்பாண்டியை பார்க்க போகிறேன், இல்லை வந்து கொத்தனாரை பார்க்க போகிறேன், இல்லை வந்து ஆட்டோ கன்சல்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு என்ன மறைமுகமாக போயிட்டு போயிட்டு வர்றேன்னா, இல்லை இவளுக்கு தெரியாமல் என் மையன் சின்ன மையன் அக்கௌண்ட்டில் இல்லாமல் என் பெரிய மையன் அக்கௌண்ட்டுக்கு 1000 200
ஓ, இதெல்லாம் நடக்குதா வேற? நான் உன்னை செக் பண்றது இல்லையேப்பா, ஒரு மாசம் ஆகி போச்சு.
என் மேலே உள்ள நம்பிக்கையில் அவன் என் அக்கௌண்ட்டை பார்க்க போகிறதில்ல.
என்ன வர
இப்பயும் திருச்செந்தூர் முருகன் மேலே ஆணையாக சொல்லிட்டா, என் அக்கௌண்ட்டை தொடவே மாட்டேன்ட்டா, பேடிஎம்மை பார்க்க மாட்டேன்ட்டா, வாட்ஸ்அப்பில் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு
யாரு? நான் சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லை. சரி, நான் முடி இந்த அடுத்த நிமிஷம் பார்த்தா பார்க்க போறேன். இரு.
எப்பா உன்னைய தவிர ஏமாத்திட்டு நான் எந்த காரியமும் நான் பண்ண போகிறது கிடையாது.
இல்ல, நான் பார்க்கறேன். ஒரு நாள் எனக்கு சந்தேகம் ரொம்ப நாளா
என்ன சந்தேகம்? உனக்கு தெரியாமல் நான் 1000 2000 போட்டு விட்றேன்னு நினைக்கிறியா?
தெரியும்.
அந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நல்லா தெரிஞ்சுக்க, ரைட்டா?
நான் இப்ப செக் பண்றேன், இரு, பேசு.
நீ வேணும்னு கேட்டால் நீயே வாரம் 10,000 ரூபா போடுன்னு சொல்கிற ஆளு தானே நீ.
ஆமா, 10,000 ரூபா போட்டு நீ
ஏப்பா அப்படி பார்த்தாலும் வாரம் 10,000 ரூபானாலும் 3 வாரத்துக்கு 30,000 ரூபா தானே வருது. இது போக ஒரு மூடை அரிசி என்ன வந்துட போகுது? சரி அரை மூடை, சரி கா மூடை.
இல்ல எப்படின்னு கேக்குறேன். திங்கிறது இங்க, பேடுறது இங்க, படுக்கிறது இங்க, அந்த ஆளு கூட எல்லாம் இங்க. வாரம் 10,000 ரூபாய் அங்கயா? நீ பேசி குடிச்சு வா.
எனக்கு ஆலோசனை கூட்டம் பண்ணி பண்ணி அழுத்து போனாலும் வேணாம்னு தோணுனாலும் இவ என்னை விடுற மாதிரி இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நானும் மேனேஜ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
வேற ஆளை வேணா செட் பண்ணிக்கலாம். உனக்கு அழுத்து போச்சு இல்ல,
இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன். இவ தான் எனக்கு எல்லாமே, இவ தான் எனக்கு சொர்க்கம்.
அழுத்து போச்சு இல்ல உனக்கு. அப்புறம் எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க பாய விரிச்சு போட்டு?
அழுத்து போனதா நீங்க நினைப்பீங்கடா, ஆனா அந்த மாதிரி எண்ணம் எனக்கு ஒரு துளி கூட கிடையாதுடா. அவளை எத்தனை நாள் நான் பார்த்தாலும், இந்த ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, உன்னை எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பதில்லை, அத மாதிரி இவளை எத்தனை முறை ஓரியாட்டம் பண்ணாலும் எனக்கு சலிப்பதில்லை. ஏய் இங்க பாருங்கடா, சிலிண்டர் தூக்கிட்டு வர்றத. எதுக்கு பாப்பா சிலிண்டர் தூக்கிட்டு இருக்க? சிலிண்டர்காரர் வந்திருக்காரா? நல்ல வேளை சொன்னவர். அதை விட்டுவிட்டு ஏன் மேலதான் தலையில தூக்கி போடுறியாக்குன்னு பார்த்தேன் கருமம். சரி, போக போக கொடூரமான தாக்குதலுக்கு நான் ஆளாக போவதாக நினைப்பதால் இத்துடன் எனது இந்த உரையை நான் வந்து நிறைவேற்றி கொள்ளலாம்.
200 ரூபா காலைல கொடுக்குறேன், 100 ரூபா என்ன செலவு பண்ண?
100 ரூபா ஏன் காலைல எந்திரிச்சா பேப்பர் 2 பேப்பரே எவ்வளவு? 15 16 ரூபா. அரை பாக்கெட் சிகரெட் 50 ரூபா. அப்புறம் புரு காப்பி தூள் 5 ரூபா.
சிகரெட்டை மிச்சம் பண்ணு. டெய்லி 100 ரூபா உண்டியல்ல போட்டு வை. மாசம் 3000 ரூபா அதே மிச்சமா.
ஏற்கனவே தான் தினம் தினம் தான் உன் உண்டியலில் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன். புதுசாக வேற இனிமேல் உண்டியலில் போடவா?
உண்டியல்ல போட்டு என்ன பண்ணுவோம்? நான் மட்டும் தானே சேர்த்து கொடுக்கல, வேற யாருக்கும் நான் சேர்த்து
நான் சொல்கிற உண்டியல் வேற, நீ நினைக்கிற உண்டியல் வேற. சரியா? நான் சொல்கிறது இந்த எப்பயும் போல சிறுவர்கள் சேமிப்பாங்கல்ல உண்டியல், அந்த உண்டியல்.
அதுல சேர்த்து வச்சா மட்டும் நீ தொட மாட்ட. காசு இல்லைன்னா விழுக்குன்னு போய் அதுக்குள்ள தானே கையை விட்டு எடுக்கிற, இல்ல வேற எங்கேயோ ஒளிச்சு வைக்கிறேன்.
விழுக்கு விழுக்குன்னு கையை விடுறேன் நான்.
உண்டியல்ல உண்டியல்ல உனக்காக உண்டியல சேர்த்துதான் வைப்பாங்க.
எதுல விழுக்குன்னு கையை விட்டேன் நான்? அப்படி சொல்லு விவரமா.
நான் உடச்சே வச்சிருக்கிறேன், அவசர ஆத்திரம்னா எடுத்துக்குவேன்னு சொல்லி.
ஏற்கனவே அந்த உண்டியல் உடஞ்ச உண்டியல் தானே, என்னமோ நான் வந்து புதுசாக உடைச்ச மாதிரி சொல்கிறேன்.
சரி, உடஞ்ச உண்டியல்ல நீ கையை விட்டுட்டு இருக்க, அதானே நல்லா இருந்து கையை விட்டுக்கிட்டு இருக்க.
ஏப்பா ஆசைப்பட்டு உள்ள காசு கிடந்தா அப்புறம் நோண்டி எடுக்கத்தானே செய்வாங்க.
பார்த்து பேரிச்ச பழத்தை நோண்டிடாத.
போயிட்டியா அங்க? நான் எவன் விட்டாலும் நீ இந்த பேரிச்சம்பளத்தை நீ விட மாட்ட போலையே கருமா.
நான் விடவே மாட்டேன்.
சரி, அதனால மக்களே நான் என்ன சொல்ல வர்றேன், எதுக்கு நீ எனக்கு ஒன்றும் இல்லை, நீ மூடிக்கிட்டு சும்மா இருந்தாலே போதும்.
போய் பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வா. என் வாயெல்லாம் முணு முணுங்குதா? சரி சரி.
சரியா? ஆளும் மண்டையும் பாரு.
நல்லா சாப்பிட்டான பரிசப்படமாட்டாங்க, கொட்டை இல்லாத பரிசப்படமா?
ஏற்கனவே கொட்டை பிடுங்கி போய் தான் கிடக்கு, மூடு. சரி நட்புகளே, நான் என்ன சொல்ல வரேன்னா, என் குடும்பத்தோட நினைப்பு,
நீ என்ன சொன்னா என்ன, சொல்லாட்டினா என்ன? இப்ப யாரு உன்னை கேட்டா என்ன சொல்லு?
பி சீரியஸ். என் மனசில் உள்ள ஆதங்கத்தை நான் சொல்கிறேன். என் குடும்பத்தோட நினைவு எனக்கு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சு ஒரு காலத்தில், இப்போ வரலங்கிறத சொல்கிறேன், வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ரைட்டா? அவங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்குற ஐடியா எனக்கு இருக்குது, ஆனால் இப்போ இல்லை, அவ்வளவுதான். ரைட்டா? பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். அடுத்து வந்து அம்மணி வந்து ஒரு வீடியோ போட்டு பேசுவாங்க. இன்னைக்கு இதுதான், வேற ஒன்றும் இல்லை, பார்த்துக்கங்க. நான் பேசுனது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
நீ என்ன வர்றியா வரலையா?
எங்கே குற்றாலத்துக்கா?
குற்றாலம் கிளம்ப போறேன்.
குற்றாலத்தில் இப்போ என்ன சீசனா?
என் சீசன் இல்லாம என்ன வந்து?
போவோம், சொல்லியிருக்கேன், அதுக்கு பிளான் இருக்குது, சொல்கிறேன் நான். சரி, ஓகே நட்புகளே, மீண்டும் அடுத்த இதில் சந்திப்போம். Take care, bye.